ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, ஆமென். தேவன் மனிதர்களுக்கு ரெண்டை மட்டும் எதிரடையாக வைத்திருக்கிறார். அந்த ரெண்டு என்ன என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்திலே சிந்தனை செய். சரி, ஏன் வாழ்வு காலத்தில் நன்மை அனுபவிக்க வேண்டும், தாழ்வு காலத்தில் ஆமேன் சிந்தனை செய்வேன் என்று சொன்னால், அதற்கு பின்னாடி மனுஷனுக்கு வரவேண்டிய ஆமேன் ஏன் இதனால் நமக்கு இந்த பாடுகள் சுமைகள் வருது என்று சொல்லி இவை ரெண்டையும் மனுஷனுக்கு என்ன செய்தார்னா அவர் எதிரடையாக வைத்திருக்கிறார். ஆமேன். ஒன்றுக்கொன்று எதிரடையாக வைத்திருக்கிறார். ஆமேன். நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நன்மை தானே ஆமேன் செஞ்சோம், இப்போ ஏன் நம்ம தாழ்வாக இருக்கிறோம், இப்போ தாழ்வாக இருக்கிறதுனால நம்ம எனக்கு என்ன ஒரு இது வந்திருக்கு என்று சொல்லி அவன் சிந்தனை செய்யும்போது தனக்கு பின்னாக வருவதை இவை ரெண்டு எதனால் வந்தது என்று சொல்லி யோசித்து பார்க்கும்படியாக தேவன் எதிராக வைத்திருக்கிறார். மேலும் சகோதர சகோதரர்களை, அதை நினைத்து ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரிடத்தில் மன்றாடுவோமே.